ஹாய், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈஸியான ரெசிபி தான். அதுவும் நான்வெஜ்ஜில் பார்க்க போகிறோம். நான்வெஜ்ஜில் ஈஸியான ரெசிபி செய்யறது கஷ்டம் தான், பட் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் தான். பட் இதுக்கு சின்ன வெங்காயம் நிறையா உரிச்சுக்கிறணும், அப்போ தான் அதில் டேஸ்ட் வரும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் வெள்ளைப்பூடு, இஞ்சி இதையும் வந்து நல்லா கழுவி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயத்தை குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கணும், ரொம்ப நைஸான அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி தட்டி வச்சுட்டா ரொம்ப நல்லது, ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் நல்லது. அதுக்கப்புறம் நான் மட்டன் கறி ஆல்ரெடி மட்டன் மட்டன் உப்பு கறியாக போட்டு வச்சிட்டேன். அது குட்டீஸ்களுக்கு பிடிக்கும். ஸோ அதை அப்படி போட்டாச்சு. அதை வச்சு தான் நான் மட்டன் சுக்கா பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த சின்ன வெங்காயம் விழுதை போட்டுறணும். போட்டு அதை நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச இஞ்சி பூண்டை அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அட்டி அந்த பச்சை வாடை அடிக்கும். ஸோ அதையும் நல்லா போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கறியும் போட்டு நல்லா வதக்கிடணும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வதக்கிடணும். இதுக்கு தேவையான பொடிகள் வந்து ரொம்ப கம்மி தான். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரமசாலா, அதுக்கப்புறம் மட்டன் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இதோட மட்டன் சுக்கா பொடி க கிடச்சிருச்சுன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம், கறியிலே இருக்கும். ஸோ பார்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம், நிறைய போட்டுறக்கூடாது. ஸோ போட்டு நல்லா வதக்கிறணும். வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். தண்ணி வந்து நல்லா வற்றி வரும். வற்றி வந்தால் தான் அந்த டேஸ்ட்டு வந்து அப்படியே இந்த மட்டன் சுக்கால ஒட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா வற்றிருச்சு. வற்றினதுக்கப்புறம் லாஸ்ட்டு பெப்பர் பொடியும் சீரகத்தூளையும் போட்டு நம்ம இறக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், ரெண்டு பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு ஃப்ரெஷ் அந்த கொத்தமல்லி இலையை வந்து மேலே போட்டுறணும். போட்டதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வரும்போதே நல்லா மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம்.
ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதுக்காண்டி நம்ம நிறைய இன்க்ரீடியண்ட்டாக போடல. ஜஸ்ட் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அந்த மசாலா பொடி போட்டு நம்ம இறக்கி வைக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நாங்கள் இதை வடித்த சாதத்தோடு சாப்பிடுவோம். நம்ம வேக வச்ச அந்த மட்டன் சுக்காவை போட்டு நல்லா பிரட்டி இழுத்து சாப்பிடும்போது சுடு சோத்தில் உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணும். கொஞ்சம் உரப்பாக தான் இருக்கும். ஏன்னா மட்டன் சுக்கா உரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குட்டீஸ்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த மிளகாய் பொடியை கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஈஸியாக கொஞ்சம் நேரத்தில் செஞ்சு முடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.